திருச்செந்தூர்ல சூரசம்ஹாரம் முடிந்ததுக்கு அப்புறம் என்ன நடந்ததுன்னு உங்களுக்கு தெரியுமா? முருகப்பெருமான் சூரபத்மனை ஆட்கொண்டதுக்கு அப்புறம் போர் வெற்றி அடைந்துருச்சு. தன் தந்தை சிவபெருமானுக்கு பூஜை செய்ய நினைத்தாரு. அதற்காக திருச்செந்தூர் கடற்கரை மணல்ல ஐந்து லிங்கங்களை பிரதிஷ்டை செய்து பூக்களை வைத்து சிவபூஜை செய்தாரு. அதனாலதான் இன்னைக்கும் திருச்செந்தூர் முருகப்பெருமானோட வலது கையில பூக்கள் இருக்கும். இந்த பஞ்ச லிங்கங்களும் இன்னைக்கும் திருச்செந்தூர் முருகன் கோவில்ல இருக்கு. மூலவர் அறைக்கு பின்னாடி இருக்க அறையில தான் இந்த பஞ்சலிங்கங்கள் இருக்கு. இந்த அறைக்கு பாம்பறை அப்படின்னு பெயரு. இந்த பஞ்சலிங்கங்களுக்கு பூஜை கிடையாது, முருகப்பெருமானே பூஜிப்பதாக ஐதீகம். அது மட்டும் இல்லாம திருச்செந்தூர்ல சூரபத்மனை வென்றதுக்கு அப்புறம் கடற்கரையில ஒளி வீசி நின்றார் முருகர். அவருடைய பெருமையை துதித்த வேதங்கள் அனைத்தும் ஒன்று சேர்ந்து செந்திலோனின் மகிமையை விளக்கும் பன்னீர் மரங்களாக இவ்விடத்தில் தோன்றின. எனவே வேதங்கள் அனைத்தும் பன்னீர் மரங்களாக நின்றதினால் இவற்றின் இலைகளுக்கும் வேத மந்திர சக்தி உண்டு என்கிறது புராணம். அன்பே சிவம்.